ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்து செல்லும் பரபரப்பான உலகம். பளபளக்கும் விளக்குகளும் சூட் பூட் அணிந்து வேகமாக நடக்கும் வணிகப் பயணிகளும். இவர்களுக்கு மத்தியில் ஒரு சாதாரண மனிதன் வெள்ளை ஜிப்பாவும் தலையில் தொப்பியும் அணிந்து ஒரு பழைய தோள்பையுடன் விமான நிலையத்தின் நுழைவாயில் வழியாக உள்ளே வருகிறான். அவனது பெயர் அப்துல் கரீம். வயது ஏறக்குறைய 60 இருக்கலாம். முடி நரைத்திருக்கிறது. முகம் எளிமையாக இருந்தாலும் கண்களில் அசாதாரணமான பிரகாசம். ஆனால் அவனது எளிய உடை பாதுகாப்பு அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கிறது. இவர் இங்கு என்ன செய்கிறார் என்று ஒரு பார்வை. பாதுகாப்பு கேட்டுக்கு அருகில் வந்தபோது ஒரு அதிகாரி கையால் அவனை தடுத்து, உங்கள் கடவுச்சீட்டை காட்டுங்கள் என்று கடுமையான குரலில் கேட்டார். அப்துல் கரீம் அமைதியாக தனது பையிலிருந்து கடவுச்சீட்டை எடுத்துக் கொடுத்தான். அதிகாரி கடவுச்சீட்டை உன்னிப்பாக பரிசோதித்த பிறகு சந்தேகத்துடன் அவனை பார்த்தார். நீங்கள் எங்கு செல்கிறீர்கள்? சான் பிரான்சிஸ்கோவுக்கு என்று அவன் எளிமையான ஆங்கிலத்தில் பதிலளித்தான். அதிகாரியின் முகத்தில் சந்தேகம் அதிகரித்தது. அவர் மற்ற அதிகாரிகளை அழைத்தார். சில நிமிடங்களில் 3 அல்லது 4 அதிகாரிகள் அவனைச் சுற்றி நின்றனர். உங்களிடம் பயணத்திற்கு போதுமான பணம் இருக்கிறதா என்று ஒரு அதிகாரி கேலியாக கேட்டார். அப்துல் கரீம் புன்னகைத்தபடி தனது பாக்கெட்டிலிருந்து சில டாலர்களை காட்டினான். இருப்பினும் அதிகாரிகள் திருப்தி அடையவில்லை. அவர்கள் அவனை ஒரு பக்கமாக ஒதுக்கி வைத்தனர். பரபரப்பான கூட்டத்திலிருந்து மக்கள் அவனை கவனிக்கத் தொடங்கினர். சிலர் முணுமுணுத்தனர். சந்தேகப்படுத்தும் வகையில் இருக்கிறார். வீடற்றவர் போல இருக்கிறாரா? இவருக்கு விசா எப்படி கிடைத்தது? அவனை ஒரு சிறிய அறைக்கு அழைத்துச் சென்றனர். பையை பரிசோதித்தபோது அதில் சில புத்தகங்கள், ஒரு டைரி, ஒரு பழைய மொபைல் போன் மட்டுமே இருந்தன. இதைக் கொண்டு யாரையாவது அழைக்க முடியுமா என்று ஒரு அதிகாரி கேலி செய்தார். அப்துல் கரீம் அமைதியாக ஒரு தொலைபேசி அழைப்பு போதும் என்று கூறினான். சிறிது தயக்கத்துடன் அவர்கள் போனை திருப்பிக் கொடுத்தனர். அவன் ஒரு எண்ணை டயல் செய்தான். நான் நியூயார்க் விமான நிலையத்தில் இருக்கிறேன். ஒரு தவறான புரிதல் ஏற்பட்டிருக்கிறது என்று அமைதியாக பேசினான். பின்னர் அவன் அமைதியாக அமர்ந்தான். அதிகாரிகள் பரிகாசித்தனர். ஒரு அழைப்பால் என்ன நடக்கப் போகிறது? ஆனால் 5 நிமிடங்கள் கூட முடியும் முன் VIP நுழைவாயில் வழியாக கருப்பு சூட் அணிந்த 3 அதிகாரிகள் ஓடி வந்தனர். அவர்களுக்கு பின்னால் விமான நிலைய மேலாளர் இருந்தார். அப்துல் கரீம் சாஹிப் எங்கே இருக்கிறார் என்று ஒருவர் உரத்த குரலில் கேட்டார். பாதுகாப்பு அதிகாரிகள் அதிர்ச்சியடைந்தனர். அங்கே இருக்கிறார் என்று ஒருவர் நடுங்கும் கையால் சுட்டிக்காட்டினார். அதிகாரிகள் அவனிடம் ஓடினர். பின்னர் விமான நிலையம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய ஒரு காட்சி. சூட் அணிந்த அதிகாரிகள் தொப்பி மற்றும் ஜிப்பா அணிந்த அந்த மனிதனுக்கு முன் மரியாதையுடன் தலைகுனிந்தனர். உங்களுக்கு ஏற்பட்ட அசௌகரியத்திற்கு நாங்கள் மிகவும் வருந்துகிறோம் என்று ஒருவர் கூறினார். கூட்டம் திகைத்து நின்றது. இதுவரை சாதாரண மனிதராக நினைத்திருந்த அப்துல் கரீம் ஒரு முக்கியமான ஆளுமை என்பது வெளிப்பட்டது. அவனை VIP லவுஞ்சுக்கு அழைத்துச் சென்று சிறப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. செய்தி விரைவாக பரவியது. சமூக ஊடகங்களில் புகைப்படங்கள் வைரலானது.
தொப்பி அணிந்த இந்தியர் அமெரிக்க அதிகாரிகளை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கினார் என்று செய்திகள். மறுநாள் நியூயார்க் டைம்ஸில் தலைப்பு: எளிய மனிதனின் வலிமையான அடையாளம், மரியாதை பெற்ற இந்தியர். அப்துல் கரீம் ஒரு சாதாரண மனிதர் இல்லை. உலகின் மிகப்பெரிய கல்வி தொழில்நுட்ப அறக்கட்டளையின் நிறுவனரும் இந்திய அரசின் அறிவியல் ஆலோசகருமாவார். கூகுள், மைக்ரோசாஃப்ட், ஆப்பிள் போன்ற நிறுவனங்களின் தலைமை நிர்வாகிகள் அவனது மாணவர்களாக இருந்தவர்கள். இந்தியாவின் கிராமப்புறங்களில் கல்வி மற்றும் தொழில்நுட்பத்தை ஊக்குவிக்க அவன் பணியாற்றினான். விமான நிலைய இயக்குனர் நேரடியாக வந்து மன்னிப்பு கேட்டார். அமெரிக்க மாநிலத்துறை அதிகாரப்பூர்வ மன்னிப்பு அறிக்கை வெளியிட்டது. பாதுகாப்பு அதிகாரிகள் மீது விசாரணை அறிவிக்கப்பட்டது. இது ஒரு தவறான புரிதல் மட்டுமே என்று இயக்குனர் கூறியபோது அப்துல் கரீம் புன்னகைத்து, தவறான புரிதல்கள் மனிதநேயத்தின் ஒரு பகுதி. அவற்றிலிருந்து பாடம் கற்க வேண்டும் என்று கூறினான். அமெரிக்க ஊடகங்கள் CNN, BBC எல்லாமே இந்த செய்தியை பரப்பின. இந்த நிகழ்வு பற்றி உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? பாகுபாடு பற்றி ஏதேனும் சொல்ல விரும்புகிறீர்களா என்று நிருபர்கள் கேட்டனர். அப்துல் கரீம் ஒரு வாக்கியத்தில் பதிலளித்தான். ஆடை அல்ல, செயல்களே ஒரு மனிதனை வரையறுக்கின்றன. இந்த வார்த்தைகள் ட்விட்டரில் வைரலானது. எல்லோரையும் மதிக்கவும் என்ற ஹேஷ்டேக் ட்ரெண்டானது. செய்தி இந்தியாவை அடைந்தபோது நாடு பெருமிதத்தால் நிரம்பியது. பிரதமர் ட்வீட் செய்தார். அப்துல் கரீம் போன்றவர்கள் இந்தியாவின் உண்மையான பெருமை, எளிமையின் முன்மாதிரி. டெல்லி விமான நிலையத்தில் அவனது திரும்பி வரவு கொண்டாட்டமாக இருந்தது. ஆயிரக்கணக்கான மக்கள் மலர் மாலைகளுடன் வரவேற்றனர். மாணவர்கள் முழக்கங்கள் எழுப்பினர், பாரத மாதாவுக்கு ஜெய், அப்துல் கரீம் அமர் ரஹே. இந்த நிகழ்வுக்குப் பிறகு அமெரிக்காவில் விமான நிலைய பாதுகாப்பு நடைமுறைகள் மறுசீரமைக்கப்பட்டன. ஆடை அடிப்படையிலான புரோபைலிங் தடை செய்யப்பட்டது. இந்தியாவில் நாம் ஆடைகளால் மனிதர்களை மதிப்பிடுகிறோமா என்ற விவாதம் எழுந்தது. கல்லூரிகளில் அப்துல் கரீம் உரைகள் நிகழ்த்தினான். வெளித்தோற்றத்தை தாண்டி மனிதநேயத்தை மதிக்கவும் என்ற அவனது வார்த்தைகள் அனைவரின் மனதிலும் பதிந்தன. அப்துல் கரீம் இந்த நிகழ்வை ஒரு வாய்ப்பாக்கினான். எல்லோருக்கும் மரியாதை என்ற பெயரில் ஒரு புதிய இயக்கத்தை தொடங்கினான். உலகெங்கிலும் உள்ள பள்ளிகள், கல்லூரிகள், அரசு நிறுவனங்களில் உரைகள் நிகழ்த்தினான். வெளிப்புற தோற்றத்தை விட உள்ளார்ந்த மதிப்புகள் முக்கியம் என்று அவன் கற்பித்தான். வெள்ளை ஜிப்பாவும் தொப்பியும் அணிந்த அந்த எளிய மனிதன் உலகுக்கு ஒரு பெரிய பாடத்தை வழங்கினான். மரியாதை எல்லோருக்குமான உரிமை, அவர்கள் எளிமையானவர்களாகவோ அசாதாரணமானவர்களாகவோ இருக்கட்டும்.